எல்லோரும் சந்திரனை, சூரியனை, குருவை வழிபடுவோம். ஆனால் ஒரே ஒரு கிரகம் அனைவரையும் பயப்பட வைக்கும் கிரகம் சனிபகவான். சனி பகவானை மகிழ்விப்பதற்காக மக்கள் பல உபாயங்களை பின்பற்றுகிறார்கள். அதில் மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாடாக கருதப்படுவது காக்கைக்கு உணவு வைப்பது. ஆனால் இந்த ஒரு தவறை செய்துவிட்டீர்கள் என்றால் உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வீண். இன்று இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம் காக்கைக்கும் சனி பகவானுக்கும் உள்ள தொடர்பு, உணவை வைக்கும் முறைகள், அதன் பின்னால் உள்ள காரியங்கள் மற்றும் பழமைவாத சாஸ்திர அடிப்படைகள். அனைத்து வாசகர்களுக்கும் வணக்கம். இப்போது நாம் பார்க்க போகிற விஷயம் நம்மில் பலர் செய்யும் ஒரு ஆன்மீக செயல், அதாவது காக்கைக்கு உணவு வைப்பது. ஆனால் இதன் பின்னணி, அதாவது ஏன் காக்கைக்கு உணவு வைக்கிறோம், அது சனி பகவானுடன் எப்படி தொடர்புடையது என்பதை கூர்மையாக தெரிந்து கொள்ளுங்கள். இது வெறும் பழக்கமல்ல, ஒரு பெரிய ஆன்மீக அடிப்படை உள்ளது. முதலில் காகம் என்பது நம் பாரம்பரியத்தில் ஒரு சாதாரண பறவையாக கருதப்படவில்லை. பித்ருகள், அதாவது நம் முன்னோர்கள், மரணமடைந்த தந்தை, தாத்தா, மூதாதையர்கள், இவர்கள் ஆத்மாக்கள் உலகிலிருந்து நமக்கு ஆசீர்வாதம் தரக்கூடிய சக்திகள். இந்த முன்னோர்களுக்கான உணவு, நீரூட்டி, தர்ப்பணம் போன்ற கிரியைகள் செய்யும் போது அந்த உணவை காக்கைக்கு வைப்பது வழக்கமாக உள்ளது. ஏன்? பித்ருகளின் ஆத்மா காகத்தின் உருவில் வந்து உணவை பெறுவதாக நம் சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இதை சொல்லும் பூர்வீக குறிப்புகள், ஸ்மிருதிகள், பித்ரு சூக்தங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கின்றன. இப்போது இங்குதான் சனிபகவான் அடையாளமாக வருகிறார். சனிபகவான் என்பது வெறும் ஒரு கிரகம் அல்ல, அவர் கர்மாதிபதி. மனிதனின் நற்பாவம், தீப்பாவம் ஆகியவற்றை பொறுத்து நீதியை வழங்கும் ஒரே தெய்வம். அவருடைய கண்கள் கருப்பு, வாகனம் காகம். ஆம், சனிபகவான் காகத்தின் மீது சென்று பயணிப்பதாக பராணிக கதைகள் சொல்கின்றன. அதாவது காகம் அவருடைய தூதர் மட்டுமல்ல, அவருடைய கருணையை பரிமாறும் ஒரு வழிமுறையாக. உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லட்டுமா? சனிக்கிழமையன்று நீங்கள் ஒரு காகத்திற்கு சுத்தமான உணவு வைக்கிறீர்கள். அது உண்மையிலேயே பசிக்காக செய்யப்படும் சேவை என்றால் அதற்காக எந்த பணம், புகழ் கிடைக்க ஆதே என்ற எண்ணத்துடன் செய்யப்படுகிறது என்றால் அது நேரடியாக சனி பகவானின் மனத்தை நெருக்கும். அவர் பார்த்து நம்மை இப்படி யோசிக்கிறார், இவன் பாவத்திற்காக என் நியாயங்களை ஏற்றுக்கொள்கிறான், பணம் இல்லை என்றாலும் பரிகாரம் செய்கிறான், உண்மையுடன் செய்கிறான், நான் அவனுக்கு நன்மை தர வேண்டும். அதே சமயம் ஒருவரால் உணவை கொடுப்பது கூட முடியாமல் இருந்தால் அவரது சனிதோஷம் கூட மிக கடுமையான பிராபலம் கொண்டு வரும்.
மன அமைதி சிதைவாகலாம், வேலை தடைகள், குடும்பத்தில் ஏமாற்றங்கள். அதனால்தான் சொல்வார்கள், நீயே சனியை சமாதானப்படுத்த விரும்புகிறாயா? அப்படியென்றால் எதையும் கேட்காத ஒரு காகத்திற்கு உணவு வை, அதுவே போதும். சிறப்பாக சொல்ல வேண்டுமானால் காகம் என்பது பித்ருக்களின் வழியாக சனி பகவானை சமாதானப்படுத்தும் ஒரு ஆவண பணியாளர். நம்முடைய கர்மங்களை பரிசோதிக்க ஒரு குறும்பட திரை. சத்தியத்தை தர்மத்தை ஏற்றுக்கொள்கிறோம் என்று சனி பகவானிடம் காட்டும் சின்னம். இதனால் தான் நம்மிடம் எப்போதும் சொல்லப்பட்டு வருகிறது, காக்கைக்கு உணவு வை, ஆனால் கோபத்துடன் வைக்காதே. காக்கைக்கு கொடு, ஆனால் காட்சி காட்டாதே. மனமுள்ள சேவையாக செய், சனி பகவான் உன்னை விட மாட்டார். இதை புரிந்து வைத்து செய்கிறோம் என்றால் நம் வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள சனி தோஷங்கள் மெல்ல மாறிக்கொள்வதற்கான வழி தானாகவே துவங்கும். தூய மனதுடன் பாவபரிகாரம் செய்யும் உணர்வுடன் ஒரு செயல் செய்ய வேண்டும் என்றால் அது காக்கைக்கு உணவு வைப்பதுதான். இது சனி பகவானின் கருணையை பெறுவதற்கும் பித்ருகளுக்கு சமர்ப்பிக்க வேண்டிய கடமையையும் நிறைவேற்றுவதற்குமான ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக செயலாகும். நாம் பலருமே காக்கைக்கு உணவு வைங்க என சனிக்கிழமை வீட்டில் கேட்டிருக்கலாம். ஆனால் உண்மை என்னவென்றால் உணவு வைப்பதிலும் ஒரு ஒழுங்கும் பரிமாணமும் இருக்கிறது. அதற்கேற்பதான் புண்ணியம் உண்டாகும். இல்லை என்றால் அதே செயல் கூட கிழிக்கப்படும் கடிதம் போல பாவமாக மாறலாம். இப்போது அந்த உணவை எப்போது, எங்கே, எப்படி வைக்க வேண்டும் என்பதை துல்லியமாக புரிந்து கொள்வோம். உணவை நீங்கள் எந்த நேரத்தில் கொடுக்கிறீர்கள் என்பது மிகவும் முக்கியம். காலை ஆறு முப்பது முதல் எட்டு முப்பது வரையிலான நேரம் சிறந்தது. அதாவது சூரியன் முழுமையாக உதித்து வெளிச்சம் பரவி பறவைகள் பறக்க ஆரம்பிக்கும் நேரம். இந்த நேரம் பக்தி, பரிசுத்தம், சத்துவ குணம் நிறைந்த நேரமாகும். இந்நேரத்தில் கொடுக்கப்படும் தானம் நேரடி கர்ம பரிகாரமாக கருதப்படுகிறது. அதாவது நீங்கள் சனி பகவானிடம் நீங்கள் செய்த பாவங்களை மன்னிக்குமாறு கேட்கிறீர்கள். அதே நேரத்தில் உங்களது முன்னோர்களுக்காக ஒரு நன்றி கணிப்பு செலுத்துகிறீர்கள். பிறகு வாரத்தில் எந்த நாட்களில் செய்யலாம்? சனிக்கிழமை என்பது இதற்காகவே பிரத்யேகமான நாள். சனி பகவானின் நாள் என்பதாலே அவரை மகிழ்விப்பது மிக எளிதான வாய்ப்பு. அதே போல அமாவாசை மற்றும் பித்ரு பக்ஷம் காலங்களும் பித்ரு வழிபாட்டுக்கு உகந்த காலங்கள். இந்த நாட்களில் உணவை காக்கைக்கு வைக்கும் போது அது நேரடியாக பித்ரு பூஜை என கருதப்படுகிறது. உணவின் தன்மை, எதை வைக்கலாம்? நீங்கள் உணவாக வைக்கும் பொருள் மிகவும் முக்கியம். வெறும் அரிசி மட்டும் போதாது. அதுடன் சிறிதளவு பச்சை பருப்பு, எள்ளு, இது சனி பகவானுக்கு மிகவும் பிடித்தது. சிறிது வெல்லம், பச்சை மிளகாய் கூட சேர்க்கலாம். உணவை நீங்கள் தரும்போது அது சுத்தமாக நன்கு சமைக்கப்பட்டு பிசுபிசுப்பில்லாமல் இருக்க வேண்டும். அதாவது குப்பையா தெரியக்கூடாது. பசியுடன் வரும் காகங்கள் உண்மையாக உணவு பெறும் வகையிலானது இருக்க வேண்டும். இது ஒரு நல்ல உணவாக மட்டுமல்ல, ஒரு கர்ம தீர்ப்பு முறையாகும். இப்போ எங்கே வைக்கலாம்? உங்கள் வீட்டின் வாசல், கூரை மேலே அல்லது மரத்தின் அருகில் வைக்கலாம். அந்த இடம் தூய்மையாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டும். தோட்டத்து ஒரு மூலை அல்லது காகங்கள் வந்து உடனே உணவெடுக்கக்கூடிய இடமாக இருக்க வேண்டும். கழிவு நீர் ஓடும் இடங்கள், குப்பைகள் இருக்கும் இடம் அல்லது கழிப்பறைக்கு அருகிலான இடம், இவையெல்லாம் தவறான இடங்கள். அவ்விதமாக வைக்கும் உணவு பாவம் சேர்க்கும். அதே போல நடைபாதை அல்லது மக்கள் நடமாடும் இடத்தில் வைப்பது பிறருக்கு தொந்தரவாகக்கூடிய செயல், அதை தவிருங்கள். இப்போதெல்லாம் மக்கள் வீடியோ எடுத்து ஈப்லோட் பண்ணுவதற்காக உணவை கொடுப்பது வழக்கமாயிற்று. அந்த செயல் உண்மையிலேயே புனிதமாக இல்லை என்றால் அது அகங்கார தானமாக மாறிவிடும். நான் கொடுக்கிறேன் பாரு என்ற மனநிலையுடன் கொடுத்தால் அதற்கு சனி பகவானின் அனுகிரகம் கிடையாது. அதற்கு பதிலாக உங்கள் உள்ளத்தில் இது என் பித்ருகளுக்காக, நான் செய்த பாவங்களுக்கு இது ஒரு கர்ம பரிகாரம், சனி பகவான் இந்த செயலை ஏற்று எனக்கு மன அமைதியும் வழிவாழ்வும் தார்வாராக என்ற உணர்வோடு வையுங்கள். மனசாட்சி சுத்தமாக இருக்க வேண்டும். இந்த அளவுக்கு கவனமாக, நேர்மையாக, மரியாதையுடன் உணவை கொடுக்கிறோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் எதிர்பாராத நன்மைகள் தானாகவே நடக்க ஆரம்பிக்கும். செய்தி இல்லாமல் அமைதியாக ஒரு நன்றியும் கருணையும் நம்மை தொடரும். அது சனி பகவானின் பரிசு. ஒரு செயலை நாம் புனிதமாக செய்வதோ பாவமாக செய்வதோ அது அந்த செயலை செய்யும் நம்முடைய மனநிலையும் முறையுமே தீர்மானிக்கிறது. இந்த உண்மை சனி பகவானுடன் தொடர்புடைய செயல்களில் இருமடங்காக பொருந்துகிறது. நம்மில் பலர் சனி தோஷம் தீர வேண்டும் என்பதற்காக காக்கைக்கு உணவு வைப்பதை ஒரு வழிபாடாக செய்கிறோம். ஆனால் அந்த செயலில் சில முக்கியமான தவறுகள் நம்மாலேயே அறியாமலே நடைபெறுகின்றன. அவை நேர்மறையான பலன்களை அல்ல, எதிர்மறையான விளைவுகளை தரக்கூடும். இப்போ அதை தெளிவாக பார்ப்போம். முதலாவது பெரிய தவறு, அதை ஒரு காட்சி ஆக்குவது. இன்று சமூக ஊடகங்களின் காலம். ஒவ்வொரு செயலையும் ஒரு வீடியோவாக எடுத்து உலகுக்கு காட்ட வேண்டும் என்பதாய்தான் பலரின் எண்ணம். இதேபோல் சிலர் காக்கைக்கு உணவு வைப்பதை படம் எடுத்து ரீல்ஸ் பண்ணி ஸ்டாத்துஸ் போட்டு புகழ் பெறும் வாய்ப்பாகவே பார்க்கிறார்கள்.
ஆனால் உண்மையில் அது என்ன? அந்த செயல் ஒரு தியானம், ஒரு கர்ம பரிகாரம், ஒரு பித்ரு பூஜை. அதிலே சுயமதிப்பு கலந்துவிட்டால் அது சனி பகவானுக்கே ஒரு அவமரியாதை. உணவு கொடுப்பது ஒரு சேவை, அது ஒரு காணொளி தலைப்பு அல்ல. அதை மகிமைப்படுத்துவதில் அர்த்தமே இல்லை, நன்மையும் இல்லை. சனிபகவான் அகந்தை, பிரைட் கொண்ட செயல்களை ஏற்கவில்லை என்பதே இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது. இரண்டாவது தவறு, உணவாக குப்பை போடுவது. மிகவும் கவனிக்க வேண்டிய விஷயம். பழைய சாதம், பாதி உதிர்ந்த இட்லி, காய்ந்த சாதம், காலாவதியான உணவுகள், இவையெல்லாம் நம்மை வாட்டும் தவறுகள். காகம் ஒரு பறவைதான், ஆனால் அது தவிர்க்கப்பட்ட உணவுக்குரிய தக்காளி இல்லை. நாம் உண்மையிலேயே சனி பகவானை மகிழ்விக்க விரும்புகிறோமா? அப்படியென்றால் நாம் கொடுக்கும் உணவு அன்புடனும் மரியாதையுடனும் சுத்தமானதும் இருக்க வேண்டும். குப்பையை உணவாக தருவது சேவை இல்லை, தண்டனை. நாமே நமக்கே பாவத்தை ஈமாற்றுகிறோம் என்று அர்த்தம். மூன்றாவது தவறு, உணவு வைக்கும் இடத்தின் தூய்மை இல்லாமை. நீங்கள் உணவை கொடுக்கிறீர்கள், சரி, அந்த இடம் இது கழிவு நீர் ஓடும் பக்கம், கழிப்பறை பக்கத்து மூலை, காலி உரளியில் மேலே, இந்த மாதிரியான இடங்களில் வைக்கிறீர்கள் என்றால் அது உணவல்ல. சனி பகவானுக்கு நீங்கள் கொடுக்கும் வெளிப்படையான அவமரியாதை. தூய்மை இல்லாத இடத்தில் தரப்படும் உணவு உங்கள் மனதின் தூய்மையையும் கேள்விக்குள் கொண்டு வரும். மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், சனி பகவான் என்னிடம் நான் உன்னை பரிசோதிக்கிறேன், நீ எப்படி பதிலளிக்கிறாய் என்பதுதான். அந்த பதிலை நாம் தூய்மையுடன் தர வேண்டிய தருணமே இது. நான்காவது தவறு, அகந்தை கோபம் கொண்டு வைப்பது. நான் தர்றேன் பாரு, சனி பகவான் என்னை பார்த்தாகணும், நான் தானே இந்த வீட்டை வாழ வச்சிருக்கேன், இந்த மாதிரியான மனநிலையுடன் உணவை கொடுக்கிறோம் என்றால் அது உண்மையில் ஒரு தானம் இல்லை, அது ஒரு விரோதம். சனி பகவான் அதிகபட்ச சகிப்பு சக்தி கொண்டவர், ஆனால் அவரை சோதிக்க கூடாது. அகந்தை கொண்ட செயலை அவர் ஏற்க மாட்டார். உங்கள் மனதின் அமைதி சுமூகத்துடன் உணவை வைக்க வேண்டும். காக்கைக்கு உணவு வைப்பது என்பது நீங்கள் கோபம் கொண்ட அண்டாதிக்கத்தை காட்டுவதற்கான மேடை இல்லை. மொத்தமாக சொல்ல வேண்டுமானால் நாம் செய்கிற ஒரே செயல் காக்கைக்கு உணவு வைப்பது. ஒரு புனிதமான பரிகாரமாகலாம், அல்லது நாம் செய்யும் ஒரு பாவத்தின் தூண்டிலாக மாறலாம். அது நம் மனநிலையும் முறையுமே தீர்மானிக்கும். உணவை கொடுப்போம் அன்புடன், அமைதியுடன், நன்றியுடன், சனி பகவானின் கருணையை பெறும் வகையில். சிலருக்கு சனி பகவானை நினைத்தாலே பயம், சிலருக்கு அவர் மீது கோபம்.
ஆனால் உண்மையில் சனிபகவான் என்பது ஒரு பயப்பட வேண்டிய தெய்வம் இல்லை. அவர் ஒரு நீதியின் அதிபதி. நாம் எப்படி இருக்கிறோமோ அதற்கேற்ப அவர் நமக்கு பதில் தருகிறார். அதனால்தான் அவரிடம் கருணையை பெற, அவரை சமாதானப்படுத்த சில எளிய ஆன்மீக வழிகளை நாம் பின்பற்ற வேண்டும். நாம் காக்கைக்கு உணவு வைக்கும்போது அது ஒரு சாதாரண செயல் அல்ல, ஒரு ஆழமான கர்ம பரிகாரம். அதை நாம் சரியான முறையில் செய்தால்தான் அதன் முழு பலன் நம்மை நன்மை நோக்கி இழுக்கும். இப்போது நாம் பார்க்க போகிறோம் அந்த செயலை எப்படி பாவமில்லாமல் பரிகாரமாக செய்யலாம் என்பதை குறித்த சில முக்கியமான அம்சங்கள். ஒன்று, உணவு வைக்கும் இடம் சுத்தமாக இருக்க வேண்டும். தூய்மை இல்லாத இடத்தில் வைக்கப்படும் உணவு அது சனி பகவானின் பார்வையில் தவறு. நீங்கள் உணவை கொடுக்கிற இடம் எப்படி இருக்கும்? மண், புழு, கழிவு, நாற்றம் இதெல்லாம் இருந்தால் அந்த இடம் உணவுக்கு உகந்ததா? இல்லை. அதனால் வீட்டின் வாசல், மரத்தின் அடியில், கூரை மேல் அப்படிப்பட்ட சுத்தமான இடத்தை தேர்வு செய்ய வேண்டும். தூய்மை என்பது ஒரு வெளியிட தர்மம் மட்டும் இல்லை, அது உள் சுத்தம் பற்றிய வெளிப்பாடும். இரண்டு, மனதில் இருக்கும் நோக்கம் அற்புதமானது ஆகட்டும். உணவை கொடுக்கிறீர்கள், நல்ல விஷயம்தான். ஆனால் அந்த உணவை நீங்கள் யாருக்காக வைக்கிறீர்கள், அது மிக முக்கியம். மனத்தில் சோலை இருக்கட்டும், இது என் பித்ருக்களுக்கு ஒரு சமர்ப்பணம், இது சனி பகவானின் பரிகாரமாகட்டும், நான் செய்த தவறுகளுக்கு நிவாரணமாகட்டும். இப்படி பணிவுடனும் மன அழுத்தம் இல்லாமல் செய்யும் போது அந்த உணவு உண்மையிலேயே ஒரு தானமாக மாறுகிறது. மூன்று, ஒரே முறை அல்ல, தொடர்ந்து செய்யும் பழக்கம் இருக்கட்டும். மிகவும் பொதுவான ஒரு நிலை என்னவென்றால், சனி தோஷம் வரும்போது காக்கைக்கு உணவு வைப்போம், பிறகு நலமாகிவிட்டால் மறந்து விடுவோம். அது சரியான அணுகுமுறை இல்லை. தொடர்ந்து வாரத்திற்கு ஒரு முறை, சனிக்கிழமை போன்ற நல்ல நாளில், நேரம் இருந்தால் அமாவா சை பித்ருபக்ஷம் போன்ற நாட்களிலும் அழுத்தமின்றி மரியாதையுடன் உணவை வைக்க வேண்டும். ஒரு முறைக்கு ஒரு நன்மை இல்லை, தொடர்ச்சிக்கே தடையில்லா ஆசீர்வாதம். நான்கு, இதை பெருமையாகவோ அடங்கியவையாகவோ செய்ய வேண்டாம். ஓஹோ, நான் தான் இப்படி செய்வேன், அல்லது நமக்கு இதெல்லாம் வேணாம், பார்க்கறவங்க வேணும்னா பண்ணட்டும். இந்த ரெண்டு அணுகுமுறைகளும் தவறு. ஒரு செயலை நாம் செய்யும் போது அதை சமர்ப்பண உணர்வுடன் மிக எளிமையாக செய்தால்தான் அது சத்தியமான பரிகாரமாக நம்மை ஏந்தும். அகந்தையோ அலட்சியத்தோடு செய்தால் அது சனி பகவானின் சோதனையை மிக தீவிரமாக்கும்.
சிறந்த வழிமுறை, மனதில் அமைதி கொண்டு மந்திரம் சொல்லுங்கள். உணவை கொடுக்கும் முன் அல்லது கொடுக்கும் போது அமைதியாக உட்கார்ந்து பதினொன்று முறை ஓம் சம் சனேசராய நமா என்று மந்திரம் சொல்வது நல்லது. இந்த மந்திரம் சனி பகவானின் ஆழ்மன நதி போல் செயல்படுகிறது. இது உங்கள் மனநிலையை தூய்மைப்படுத்தும், உங்கள் கர்மங்களை மெதுவாக பஞ்சப்படுத்தும். இது வெறும் நம்பிக்கை இல்லை. இது உங்களை சோதனையின் தீவிரத்திலிருந்து தியானத்தின் சாந்திக்கு கொண்டு செல்லும் ஒரு ஆன்மீக பயணம். சனிபகவான் கருணை தருகிறார். ஆனால் அந்த கருணையை பெற நாம் ஒரு படியை கைவிட வேண்டும். அதுதான் புரிந்து உணர்ந்த ஒழுங்கான செயல். இப்போது அந்த உணர்வோடு செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை மெல்ல ஒளிபடத் தொடங்கும். நம்மால் முடிந்த ஒரு சிறிய செயலால் ஒரு பெரிய மாற்றத்தை நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுத்த முடியும். அந்த செயல் உணவு கொடை. அதுவும் அதற்கேற்ப தூய்மையாக மனநிலையுடன் பக்தியோடு செய்யப்படும் உணவு கொடை. ஒரு நிமிடம், இப்போது நீங்கள் தானே சிந்திக்கிறீர்கள், நாம் சனி பகவானின் கோபத்தை தவிர்க்க வேண்டும் என்று சொல்கிறோம். ஆனால் அவர் கோபப்பட வேண்டிய நிலையை நாம் தான் உருவாக்கி கொள்கிறோமே. அப்படித்தான் நாம் செய்யும் செயலை அது எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் பூரண அன்புடனும் மரியாதையுடனும் கெளரவமுடனும் செய்ய தால் அதை சனி பகவான் மட்டுமல்ல, மனிதர்களும் பறவைகளும் முன்னோர்களும் எல்லோரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். உணவை கொடுப்பது என்பது பசிக்காக அல்லாமல் பசிக்குள்ளவரை உணர்ந்து செய்பவனாக மாறுவதற்கான ஒரு பயணம். இந்த உலகத்தில் பலர் ஒரு பேசிய உணவுக்காக தவிக்கிறார்கள். அந்த தருணத்தில் நீங்கள் கொடுக்கும் உணவின் மரியாதை எவ்வளவோ பெரியது. அதையே ஒரு பறவைக்காக நீங்கள் செய்கிறீர்கள். அந்த பறவை உங்கள் முன்னோர்களின் பாவங்களை குறைக்கும் ஒரு தூதராக இருக்கக்கூடும். அதன் வாயிலாக சனி பகவான் உங்கள் மீது இருக்கும் கர்மங்களை மெதுவாக மாற்றத் தொடங்கலாம். உணவு கொடுப்பது என்பது ஒரு கடமை மட்டுமல்ல, ஒரு சோதனையை கடந்த செல்வாக்கு. அது மனமான வழிபாடு, அது ஒளி இல்லாத ஜபம், அது வெளியுலகத்துக்கான காணொளி அல்ல, உள்ளுலகத்துக்கான ஒளிக்கதிர். அதனால்தான் இன்றைய நாளில் ஒரு தீர்மானம் எடுப்போம். நாம் உணவை கொடுப்போம், தவறுகளை தவிர்ப்போம், சனி பகவானின் ஆசியை நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் பகிர்வோம். அது ஒரே ஒரு செயல் அல்ல, நம் வாழ்க்கையை மாற்றும் நிழல், திருத்தும் ஒளிக்கனல். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இதே அனுபவத்தை உங்கள் நண்பர்களும் பெற வேண்டும். அதனால்தான் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு வேறு ஏதேனும் ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்கள் இருந்தால் அதை கீழே கமெண்டில் எழுதி கேளுங்கள். நான் அவற்றுக்கு உரிய ஆன்மீக விளக்கத்துடன் பதில் சொல்வேன்.
நம் ஆன்மீக பயணம் ஒருவரை ஒருவர் நம்பி பகிர்ந்து வளரக்கூடியதுதான். உங்கள் கேள்வியும் வேறு ஒருவர் சிந்திக்க காரணமாக இருக்கலாம். உங்கள் குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் பகிருங்கள். ஒரு நல்ல செயல், ஒரே ஒரு பகிர்வு பலருடைய வாழ்க்கையை சீர் செய்யும் விதமாக அமைந்துவிடும். சனி பகவானின் அருள் உங்கள் மீது என்றும் நிலவட்டும். அவரது கருணை உங்கள் வீட்டு வாசலிலும் மனதில்.